முத்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதியை காணோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கெங்க தேடிட்டு இருக்காங்க. ஆஃபீஸ் போய் தேடினாலுமே வந்துட்டு ஸ்ருதி காலையிலேருந்தே வரல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா முத்து வேற எங்கே போயிருப்பாங்க, ரீச் பீச்சுக்கு இது போயிருப்பாங்களா, வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்து மீனா பீச்சுக்கு போகிறாங்க. பீச்சுக்கு போயிட்டு அங்கேயுமே தேடி பார்த்தாலுமே கிடைக்கல. சரி எங்கடா போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேறு வழியில் ரவி கால் பண்ணி சொல்கிறாங்க. ரவியுமே வந்துட்டு இன்னும் வரல, அவ எங்கே இருந்தாலும் கொஞ்சம் தேடி கண்டுபிடி, இல்லைன்னா எனக்கு பெரும் பிரச்சனை ஆயிரும், நான் மட்டும் தனியாக நின்றுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிடா நான் பார்க்குறேன், நீ ஒன்றும் டென்ஷன் எடுத்துக்காத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முத்து பார்த்தீங்கன்னா தேடிட்டு போயிட்டே இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஸ்ருதி வந்து கா வீட்டுக்கு வராங்க. ஸ்ருதியை பார்த்து ரவி பார்த்தீங்கன்னா அப்பாட ஒரு வழி வந்துட்டாளா சொல்லிட்டு கூட்டு போயிட்டு இது உள்ளே கூட்டு போகிறாங்க. உள்ளே கூட்டு போய் ஏன் ஸ்ருதி என்கிட்ட சொல்லாம கொள்ளாம போயிட்டு எங்களை காண சொல்லிட்டு எங்கெல்லாம் தேடின பாரு அப்படின்னு சொல்ல, என்னை ஹர்ட் பண்ணல, என்ன கஷ்டப்படுத்தல, அதனால தான் இப்படி பண்ணேன், என்னை காண சொல்லிட்டு எவ்வளோ பதறி போயிருப்பேன், அதான் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் எதுக்காக கோச்சிட்டியா, நான் அது ஒன்றும் தேவை வேணும்னு பண்ணல, சும்மா உங்கள் கால் அழுவி ஸ்லிப் ஆயிடுச்சு, அதனால தான் வந்து தூக்கிட்டு இருந்தேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, அவங்க ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகிறதுக்கு தான் நான் வந்து தூக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அங்கே அத்தனை பேர் இருந்தாங்களே, நீ ஏன் நீ ஏன் ஏன் போய் தூக்குற அவளை, நான் தான் சொல்லியிருக்கல அவ கூட சேராதுன்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி அவ கூட என்னை வெறுப்பேற்றத்துக்கோசமே சேர்ந்துட்டேன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, ஏய் நான் அது பாஸ் அது பாட்டு தவிர வேறு ஒன்றும் இல்லை, நான் ஒன்று தான் லவ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இது மட்டும் நல்லா சொல்லு, இப்படி சொல்லி சொல்லி நைஸ் வச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ருதியுமே சமாதானம் ஆயிடுறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஸ்ருதியோட அப்பா அம்மா வந்து வீட்டுக்கு வராங்க. வந்தவங்க பார்த்தீங்கன்னா ஏய் என்ன இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, அவன் என்ன பண்ணான்னு சொல்லு, நான் அவனை கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஒரு பிரச்சனை இல்லை, நான் தான் சும்மா ஜஸ்ட் விளையாடுறதுக்கோசம் அப்படி பண்ணேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். சரிம்மா நீ இங்கே ரொம்ப கஷ்டப்படுறேன்னு எனக்கு தெரியுது, எது இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஸ்ருதி வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி ஸ்ருதியை எல்லாரையும் வந்து சமாதானப்படுத்திடுறாங்க. சமாதானப்படுத்திட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஈவெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக போயிட்டு இருக்குது. இப்படி போயிட்டு இருக்கு. மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு ரோஹினி இப்படி மிஸ் பண்ணிட்டாங்களே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இவ்வளோ க்ளோஸாக வந்துட்டு நான் மிஸ் பண்ணிட்டோமே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சிட்டி ஞாபகத்துக்கு வராங்க. சிட்டியை பிடிச்சி அதை வலிக்காது வழி பார்க்குமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிட்டியை பார்க்க பார்த்தீங்கன்னா முத்து கார் எடுத்து போகிறாங்க. இப்போ அங்கே போய் பார்த்தா பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் யாருமே இருக்கிறதில்ல, அவங்க கூட வேலை செய்கிற லேபர் மட்டும் தான் இருக்காங்க. அவங்ககிட்ட சிட்டி எங்கன்னு கேட்டு பார்த்தீங்கன்னா அவர் வெளியே போயிருக்கான்னு சொன்ன உடனே சிட்டி பார்த்தீங்கன்னா வந்துடுறாரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சிட்டி வராங்க. சிட்டி கிட்ட வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ல, அவன் என்னத்துக்கு என்ன தேடி வந்தான், ஏதோ பிரச்சனை இருக்கு போலன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரோஹினி கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி முத்து என்னத்துக்கு என்ன தேடி வரான், என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்ல, ரோஹினிமே வந்துட்டு அவர் உன் மேலே சந்தேகம் வந்துருச்சு, நீ கொஞ்சம் உஷாரா இருந்துக்க, முத்து கண்ணில் படாத அப்படின்ற மாதிரி சொல்ல, அவன் எங்கெல்லாம் பட்டானா அவனுக்கு தான் டேஞ்சர், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, போன முறை தான் ஏதோ மிஸ் ஆயிடுச்சு, இந்த முறை அவனை ஸ்கெட்ச் போட்டு தூக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்ல, என்னமோ பண்ண ஆனால் இதில் என் பேர் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி சரி நான் அவங்க பார்த்துக்கிறேன் மேடம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டால் என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, அது போலீஸ் என்கொயரி பண்ணுறாங்க, நீ ஃப்ரீயாக விட்டுரு அவங்க பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற. அப்போ எப்படி மேடம் உங்களுக்கு காசு கிடைக்கும், நான் பார்த்துருங்க, அது காசு கிடைச்ச உடனே அது எப்படியா நான் இது பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி ரோஹினி சொல்லி சமாளிச்சிடறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து வச என்ன நடக்குதுன்றதை நான் அடுத்த வீடியோ சொல்கிறேன். மேலே இது பண்ண வீடியோ தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.